கொடைக்கானலில் உள்ள நாயுடுபுரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக சமபந்தி விருந்து நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு சமபந்தி விருந்தாக பிரியாணி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடைக்கானல் நகர் தலைவர் வினோத், கொடைக்கானல் நகர் செயலாளர் சசி பிரகாஷ் ஆகியோர் தலைமையில் நாயுடுபுரம் பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.
குழந்தைகளை அனுப்பிச்சு வாங்க, வாங்க. மேலே மெத்துக்கு வாடா, நாயுடுபுரம் மெத்துக்கு வா. அப்போ வா, இங்கே வா, பஸ் ஸ்டாப் வா. ஆ அண்ணா வாங்கண்ணே, சாப்பிடலாம் வாங்க.